அணியக்கூடாது, இப்படின்ற மாதிரி ஒரு தடை இருக்கிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து விட்டு சொல்றாங்க, ஹுன்ன லஹும் ஃபித்துன்யா. இதான் முக்கியமானது பாயிண்ட். என்னன்னு கேட்டா, தங்க பாத்திரத்தை சாப்பிடாதீங்க, வெள்ளி பாத்திரத்தை சாப்பிடாதீங்க, தங்க மோதிரம் அணியாதீங்க, பட்டு அணியாதீங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆண்களை நோக்கி இதெல்லாம் சொல்லி விட்டு சொல்றாங்க, ஹுன்ன லஹும் ஃபித்துன்யா, இவை வந்து அவர்கள் துன்யாவில் அவர்களுக்கு உரியது, ஒஹிய லக்கும் ஃபில் ஆகிரா, ஆகிரத்துல உங்களுக்கு உள்ளதுங்கிறாங்க. ஆன்மீக காரணம். இப்ப துன்யாவுல யூஸ் பண்ணிக்கலாங்கிறாங்க. இது சொல்லும் போத பட்டாடை அது அவங்களுக்கு உள்ளது, இப்ப நீங்க யூஸ் பண்ற, இதுல இருந்து என்ன விளங்குது? அவனை தடுக்க இயலாது. நீங்க பட்டாடை கடையை வைக்கலாம், ஆம்பளை விற்கலாம், விளங்குதா? அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. உங்கள்ட்ட ஒரு பட்டாடை ஒருத்தர் தர்றாரு, நீங்க வாங்கி என்ன செய்யலாம்? இது வீட்டுல பொம்பளைகள் வேணான்ட்டாங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு அன்பளிப்பா தரேன், நீங்க எனக்கு ஒரு அன்பளிப்பா தரீங்க, ஒரு பட்டு உடைய ஆம்பளை அணியக்கூடாது, பொம்பளை கொண்டே காட்டினா வேணாங்க, இது வேணாம் பிடிக்கலங்கிறாங்க. இது நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டா, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பர் யாராவது இருந்தாருன்னு சொன்னா, இதை ஆம்பளைக்கு நீங்க கொடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்க அப்படின்னு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி கொடுக்குற என்ன இல்ல, ஊகமா சொல்ல Hadhees ஏ இருக்கிறது. இது மாதிரி கொடுக்கறது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டா, ஹுன்னலஹும் ஃபித் துன்யா, இவையெல்லாம் தங்க பாத்திரம், வெள்ளி பாத்திரம், தங்க மோதிரம், பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி, இவைகள் எல்லாம் ஹுன்ன லஹும் ஃபித் துன்யா, இது வந்து அவர்களுக்கு துன்யாவுல, இந்த உலகத்தில் அவங்க அனுபவிப்பாங்க. அதை நமக்கு இதெல்லாம் அங்க அல்லாஹ் தருவான். மறுமையில சொர்க்கத்துல பட்டாடை தான் எல்லாரும் போட்டுட்டு இருப்போம். அல்லாஹ் நமக்கு என்ன தர போறான்? எல்லாரும் பட்டுல பளபளன்னு மின்ன போறோம். அந்த மாதிரி சொர்க்கத்துல வந்து நமக்கு ஆண்களுக்கு வந்து பட்டாடை எங்க தரப்படும், தங்கத்துலலாம் பாத்திரங்கள்லாம் தங்கத்துலாம் சாப்பிட போறோம் எல்லாரும் சொர்க்கத்துல. அங்க நம்ம பாத்துக்கிடுவோம். இங்க தங்கத்தட்டுல நீங்க நகை கடை வச்சிருக்கீங்களா, தங்கத்தட்டை நீங்க விற்கலாம். ஏன் தங்கத்தட்டுல ஒரு திங்கத்தான் கூடாது. ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் என்ன செய்வாரு, தங்கத்துல ஒரு தட்டு தாங்கன்னு கேட்பார், தங்க டம்ளர் ஒண்ணு வேணும்னு கேட்பாரு, வாங்க வித்துட்டு போங்க, வெள்ளி டம்ளர் வித்துட்டு போங்க, அது ஒண்ணும் தப்பே கிடையாது. ஏன் அது ஒரு சாராருக்கு அனுமதிக்க, இஸ்லாமிய அரசாங்கம் அனுமதிக்குமே. இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தா கூட நீ எப்படி தங்கத்தட்டுல சாப்பிட்டேன்னு கேட்காது. அவன் முஸ்லீம் அல்லாத ஒருத்தனா இருந்து அவன் சாப்பிட்டான்னா என்ன செய்யாது, அதுல Islam குறுக்கிடாது. அது ரசூலுல்லாஹ் நேரடியாக அனுமதி கொடுக்குறாங்க. இது வந்து புகாரியில 5632, 5831 ஆகிய Hadhees கள் இந்த வாசகம் இருக்கு. இப்படி இந்த பொருள்கள் எல்லாம் துன்யாவில் அவங்களுக்கு உள்ளது, ஆகிரத்தில் நமக்கு உள்ளது. உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஒரு பட்டார ஒருத்தர் அன்பளிப்பா கொடுக்குறாரு. கொடுத்தவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அதை வந்து இது மறுமையில யாருக்கு நசீப் இல்லையோ அவனுக்கு உள்ளார எடுத்துட்டு பாப்பான்றாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்னொரு பட்டாடை வருது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அங்க இருக்கிறாரு. உமரை கூப்பிட்டு இந்த வச்சுக்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இவருக்கு பழசு ஞாபகம் வருது. அன்னைக்கு ஒரு நாள் பட்டாடை கொடுக்கும் போது இதெல்லாம் மறுமையில யாருக்கு நசீப் இல்லையோ அவனுக்கு கூட சொன்னீங்களா இல்லையா, அப்ப எனக்கு எப்படி நீ இதை தரலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஞாபகம் வச்சு என்ன செய்யறாரு, அவர் கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏய் உனக்கு தந்தா நீ யூஸ் உன்னை அணிஞ்சுக்கிறதுக்கா தந்தேன், வித்து காசாக்கிட்டு போ, இல்லாட்டி யாராவது வந்து தேவை உள்ளவங்களுக்கு கொடு, நான் அதுக்கு தந்தனா உன்னை போட்டுக்கிறது தந்தனா, இது நீ போடக்கூடாது, முஸ்லீம் போடக்கூடாது, இதை இந்த பட்டு சட்டை வித்து காசாயிக்க யாருக்கா அனுமதிக்கப்பட்டிருக்கா இல்லையா? அனுமதிக்கப்பட்ட யாருக்கா அனுமதிக்கப்பட்டிருக்கும் பொழுது நீ அதை காசாக்குறது தப்பு கிடையாது. பட்டாடை வித்து யார் சம்பாதிக்கலாமான்னா அதுக்கு தானப்ப உனக்கு தந்த அப்படிங்கிறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, மக்காவுல வந்து அவருடைய அண்ணனோ தம்பியோ சகோதரன் வருது, அண்ணனோ தம்பி அங்க இருக்காரு, அவர் முஸ்லீம் இல்ல, முஸ்லீம் இல்லாம இருக்கிறாரு. உடனே அவருக்கு அனுப்பி விடுறாரு. ரசூலுல்லாஹ் காலத்துல நடக்குது, நம்ம தான் போடக்கூடாதுட்டாங்க, அவர் முஸ்லீம் இல்லை இல்ல, இந்த பட்டு சட்டை யாரு கொடுத்துருவோம், நம்ம அண்ணனை கொடுத்துருவோம்னு சொல்லி இங்க இருந்து என்ன செய்யறாரு, மக்காவுல அவருக்கு இந்த கிஃப்ட் அனுப்பி விடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அனுமதி கொடுக்குறாங்க, நீ விற்கிறாந்தாலும் வச்சுக்க, வேற ஏதாவது தேவையை நிறைவேற்றிக்கன்ட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, எதுக்கு கொண்டு விற்பானே, அவங்களுக்கு அனுமதி இருக்குல்ல அப்படின்னு கொடுக்குறாரு. இந்த செய்தி வந்து புகாரியில 886, 2612, 2619, 948, 2104, 3054, 5841, 5981, 6081 ஆகிய Hadhees கள் எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த மாதிரியான அந்த பொருள்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தடுக்கப்படாமல், முழுசா தடுக்கப்படாமல் சிலருக்கு தடுக்கப்பட்டு சிலருக்கு அனுமதிக்கப்பட்ட பொருள்களாக இருந்தால் அவற்றை நம்ம வியாபாரம் பண்ணுவதில் என்ன இல்லை, எந்த விதமான தவறும் கிடையாது. அதை கடை வைக்கலாம், அதை வந்து பிசினஸ் பண்ணலாம், தங்க மோதிரங்கள் விற்கலாம். ஒரு முஸ்லிம் ஒரு ஆம்பளை வந்து கேட்டாலும் விற்கலாம். அப்படி துருவிலாம் விசாரிக்க தேவையில்லை. நீ போட்டுக்கிற போறியா பொண்டாட்டிக்கு வாங்குறியாலும் கேட்க வேண்டியதில்லை. உனக்கு தங்க மோதிரம் வாங்கிட்டு மோதிரத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர நம்ம போய் உள்ள நுழைஞ்சு என்ன செய்ய வேண்டியது இல்லை, அது கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் ஹராம்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம தங்க நகை போடக்கூடாது ஆம்பளை, அதுவும் நிறுத்திக்கிறேன். ஒரு செயின் ஒரு ஆம்பளை வந்து கேட்கலாம், பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போற கேட்பான், ஒரு முஸ்லீம் அல்லாதவருக்கு அன்பளிப்பா கொடுக்குறது கேட்பான், எத்தனை விஷயத்துக்கு கேட்பான். அல்ல அணிந்து கொள்ளாமல் ஒரு சொத்தை வாங்கி வச்சு கூட கேட்பான். ஒரு ஆம்பளை சொத்தா வச்சுக்கிற கூடாதா? அணிகிறதுக்கு தான் தடை. என்ற காசை வச்சு நான் என்ன செய்யறேன், எது காசை வச்சுக்கிறேன்னு ஒரு 10 செயினா வாங்கி வச்சுக்கிறோமே, பின்னாடி முதலீடா இருக்குமே நினைச்சு நான் வாங்குறேன், வாங்கி என் கண்ட்ரோல்ல நான் வச்சுக்கிறேன், தப்பா? இது வச்சுக்கிறதுக்கு தடை, அணிகிறதுக்கு தான் தடை. தங்க நகைகளை வாங்கி வைத்துக் கொள்வதற்கு என்ன இல்லை, அது நாளைக்கு ஒரு மூலதனம் தானே, கேஷா வச்சுக்கிறத விட தங்கமா வச்சுக்கிற சேஃப்டி தானே அப்படின்லாம் செய்யலாம். பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதை நம்ம இந்த வித்தியாசம் என்ன செய்யணும், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்னன்னு கேட்டா, எந்தெந்த இது வந்து நேரடியாக ஒரு தனி ஆதாரம் காட்ட தேவையில்லாத அளவுக்கு பரவலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த வரலாறுல இது மாதிரி நிறைய நடந்த விஷயங்கள் தான். என்னது, சில பொருள்கள் வந்து ரெண்டு விதத்துல யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ரெண்டு விதத்துல, அதாவது ஆள் இது வந்து எப்படின்னா ரெண்டு சாரார். இப்ப நான் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு சாராருக்கு அது அனுமதிக்கப்பட்டிருக்கு, இன்னொரு சாராருக்கு தடுக்கப்பட்டிருக்கும். அப்படி விஷயம் கிடையாது. இப்ப உள்ள பொருள் என்னன்னா, சில பொருள்கள் இருக்கு, அதை நம்ம நினைச்சா நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம், நினைச்சா கெட்டதுக்கு யூஸ் பண்ணலாம். நானே அதை நல்லதுக்கு யூஸ் பண்றதுக்கு எனக்கு அனுமதி இருக்கும், நானே வந்து அதை கெட்டதுக்கு யூஸ் பண்றதுக்கு என்ன இருக்காது, எனக்கு தடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரியான ஒரு வகையில இருக்குமேயானால் நம்ம வந்து அதை கெட்டதுக்கு யூஸ் பண்றாங்கிறத நீங்க என்ன செய்யக்கூடாது, பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உதாரணமா கத்தி விற்கிறோம், இந்த கத்தி எதுக்கு உள்ளது, கத்தியா ஹராமா?
ஹராம் கிடையாது. கத்தி வந்து எத்தனை நல்ல காரியத்துக்கு வீடுகளுக்கு தேவைப்படும், கசாப்பு கடைக்கு தேவைப்படும், ஆபரேஷன் பண்றதுக்கு தேவைப்படும், தைய கடைக்கு தேவைப்படும். எத்தனை கத்தி இல்லாமல் உலகத்துல இயங்க முடியாது. வழங்குதா? அப்ப கற்காலம் மாறுவதை இரும்பு காலத்துல மாறுதா இல்லையா? முதல் கல்லத்தான் எல்லாம் பயன்படுத்தி, அப்ப கத்திலாம் கிடையாது. அப்ப கற்காலத்திலிருந்து மனுஷன் மாறி வந்ததே இப்பதான் ஃபர்ஸ்ட் இரும்புல தான் வர்றான். இரும்பு வந்த பிறகு டெவலப் ஆகுது. அப்ப அந்த கத்தி இல்லாமல் ஒரு நாகரிகமே கத்தியை கொண்டுதான் உண்டாகுது. கற்காலம்ங்கிற நாகரிகம் வந்து எல்லாமே கல்லுல பயன்படுத்திட்டு தான் பாத்தீங்களா, அது மாறுது. அதான் கற்காலம்ங்கிறது. அது மாறி வரக்கூடிய ஒரு ஜெனரேஷன் வந்து நாகரிகம்ங்கிறோம். அப்ப அந்த நாகரிகத்துல எல்லாமே என்னவா இருக்கு? அது வந்து இரும்புல தான் எல்லாமே இருக்கும். அப்ப இந்த கத்தி அருவா இருக்கு. வீட்டுல அருவா இல்லாம குடும்பம் வாழ்க்கை நடத்த முடியுமா? அருவாளுக்கு ரொம்ப முக்கியமான தேங்காய் உடைக்க அருவாள் தேவைப்படும். எத்தனை விறகு வெட்டுறதுக்கு டவுனுகள்ல தேவைப்படாத கிராமத்துல என்ன செய்ய முடியாது, விறகு வெட்டுறதுக்கெல்லாம் அருவா இல்லாம வாழ முடியாது, வீட்டுல இயக்கவே முடியாது. அந்த மாதிரி அருவாள்லாம் இருக்குது. நம்ம அருவா வச்சு விற்கிறோம். ஒருத்தன் வந்துட்டு நீ இப்படி அருவா விற்கலாம், வாங்கிட்டு போய் அந்த கொலை பண்ணி விட்டானே அப்படின்னு கேட்க முடியுமா? நீ அருவாளை எதுக்கு யூஸ் பண்ணுவ, இங்கிருந்து வாங்கிட்டு எங்க போக போற, நாளைக்கு இது இப்படியே நமக்கு தேவையாது. நமக்கு அது மார்க்கத்தில் இப்படி சொல்லப்பட கிடையாது. அருவாளுங்கிறது ரெண்டுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. சிலது வந்து ரெண்டுக்கெல்லாம் பயன்படுத்த இயலாது, ஒண்ணுக்கு தான் அது பயனாகும். அப்படிப்பட்ட பொருள்களாக இருந்தால் அது வந்து நல்லதுக்கு தான் பயனாகும்னா எந்த கொஸ்டின் இல்லாம எடுத்துட்டு போயிடலாம். கெட்டதுக்கு தான் பயனாகும்னு சொன்னா விற்காம வந்துட்டு போயிடலாம். நல்லது பயன்படுத்துறவனை பொறுத்தது அமையும் அப்படிங்கிறதா இருக்குமே. ஆனால் அந்த மாதிரி பொருள்களை விற்பதில் ஹராம் வரவே வராது. அவன் வாங்கிட்டு போய் தவறா யூஸ் பண்ணாலும் சரி நமக்கு என்ன செய்யாது, அது வந்து நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சர்க்கரை விற்கிறோம். சர்க்கரையை வாங்கிட்டு போய் என்ன செய்யலாம், வீட்டுல காப்பி போடுவாங்க, டீ போடுவாங்க, எதுக்கும் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. சர்க்கரை நாட்டு சர்க்கரை சொல்றேன், சீனியர்ல நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அந்த சர்க்கரை வாங்கிட்டு போய் எத்தனை வீட்டுல கொழுக்கட்டை செய்யறது, அதிரசம் செய்யறதுக்கெல்லாம் சர்க்கரை யூஸ் பண்ணுவாங்க. சாராயம் காய்ச்சிருக்கு, அத்தை வாங்கிட்டு போவான். சாராய கடை ஒருத்தன் வச்சிருக்கான், ஒரு 50 கிலோ சர்க்கரை தாங்கிறான். நீ சாராய கடைக்கார, உனக்கு நான் தரமாட்டேன். நம்ம விற்கிற சர்க்கரை இதை வந்து நல்லதுக்கு யூஸ் பண்றதுக்கு நம்ம விற்கிறோம். அவன் கெட்டதுக்கு யூஸ் பண்ணா நம்மள நல்லா கேட்கவும் மாட்டான். அவனுக்கு விற்காதுன்னு நமக்கு என்ன செய்யப்படவும் இல்லை, தடுக்கவும் இல்லை. அவங்க அந்த தர்மம் செய்யற கூட 3 வகையான ஆட்களை கொண்டு கொடுத்தாருல, அதை வச்சு அவங்க ராங்கா கூட விசாரம் பண்ற கொடுத்தா அதை வச்சு இன்னும் உங்களுக்கு கெட்டு கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம என்ன, இது மார்க்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். வாங்கிட்டு போய் ஒரு தக்காளி பழத்தை வச்சு கூட ஒருத்தன் என்ன மண்டையை உடைக்கலாம் செய்யலாம். அதுக்கு என்ன செய்யறது? ஒரு ஆப்பிள் வாங்கிட்டு கூட வச்ச கூட மண்டை காய்ச்சி தான் போயிடும். அதெல்லாம் அவன் யூஸ் பண்றவன் எதை வேணாலும் என்ன செய்வான், தப்பா யூஸ் பண்ணிட்டு போயிருவான். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்ப எல்லாமே அப்படித்தான். நல்லது கெட்ட தீப்பெட்டி கூட கொடுக்கூடாது. கொளுத்தி விட்டா என்ன செய்யறது? தீப்பிடி கேட்கறான், அதான் யாராவது வீட்டை கொளுத்தி விட்டா நான் என்ன பண்றது, போடா இப்படி சொல்ல முடியுமா? அப்ப தீப்பெட்டி வைக்க எல்லாத்தையும் செய்யலாங்கிற, என்ன வேண்டாலும் கெட்டதுக்கு பயன்படுத்தவும் படுத்தான் செய்வான். நமக்கு அது தேவை கிடையாது. வழங்குதா? அப்ப என்ன ஒன்னே ஒண்ணு வரும், என்ன வரும்னு கேட்டா ஒருத்தன் வர்றான், இந்த அவனை கொல்ல போறான், நல்ல ஒரு அருவாளை பார்த்து தாங்கிறான், அம்மாடு தரப்பா இது என் வாய்க்க இதை சொல்லியே கொண்டு வந்து கேட்கறான். என்ன சொல்றான்? அவனே சொல்லி என்ன செய்யறான், அவனை தீர்த்து கட்ட போறேன், நல்ல கூர்மையா சூப்பரான ஒரு அருவா தாங்கிறான். அட அதுக்கு நான் தரமாட்டேன். ஏன்? அது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒருத்தன் வர்றான், வந்து இப்ப சாராயம் குடிக்க கொண்டு வரான், 10 ரூபா இருந்தா கொடுங்கிறான். கொடுப்போமா?
சாராயம் குடிக்கிறவன் உங்கள்ட்ட தர்மம் கேட்டா நீங்க கொடுக்கலாம். குடிக்காரன் வந்து கேட்கறான், 5 ரூபாய் இருந்தா கொடுங்க பசிக்குது, அவன் போய் சாராயம் குடிக்கிறான், அது உங்களுக்கு கொஸ்டின் ஆகாது. வந்து கேட்கும்போது எப்படி கேட்கறான், தண்ணி அடிக்கணும் ஒரு 10 ரூபா தாங்க, இப்ப கொடுக்க கூடாது. ஏன்? அவன் எது கேட்கறான், காரியத்தை சொல்லி கேட்டுவிட்டான். சொல்லி கேட்கும்போது நீங்க கொடுத்தீங்கன்னா தீமைக்கு உதவி செய்யற. அப்ப அல்லாஹ் தெளிவா சொன்ன, உலா தாவனும் அதில் இஸ்மி உழுதுவான், பாவத்துக்கு வரம்பு மீறலுக்கும் உதவாதீங்க. ஒருத்தன் வர்றான், பொம்பளை பிள்ளை கல்யாணம் வச்சுக்க வரதட்சணை கொடுக்கணும் ரூபா தாங்கன்னு கேட்கறான், அதுக்கும் அதை உட வெட்டி விட்டுற வேண்டியது. அவன் பொண்ணு வச்சுக்கிறவன் என்ன செய்யறான், கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ரூபா தாங்க 10,000 கொடுக்குறீங்க, அவன் அதை வச்சு வரதட்சணை கொடுத்தானா என்ன அளவோ செய்யறான், உங்களால கேட்பானா? நீங்க வந்து அவனுடைய வறுமைக்கு கொடுக்குறீங்க. வந்து கேட்கும்போது எப்படி கேட்கறான், அப்ப அவன் பொண்ணுக்கு டவுரி கொடுக்கணும், நீங்க பார்த்து ஏதாவது தாங்க, அதுக்கு தரா நான் கிடையாது போ, பாவம் டவுரிங்கிறது பாவம், பாவத்துக்கு நான் துணை செய்ய, இப்படி விவரிச்சு இருக்குது எல்லாமே. அவன் வாங்க கேட்கிறவன் யாரா இருந்தாலும் விவரிச்சு கேட்டுட்டானே ஆனால் தான் நீங்க என்ன செய்யணும், நீங்க அதை தவிர்த்து கொள்ளணும். மற்றதை வந்து துருவி துருவி பார்க்கிறது என்பது வலாத்த ஜஸ்ஸு Quran அல்லாஹ் கட்டளையிடுறான், எதையும் துருவி துருவிலாம் கேட்கக்கூடாது. வந்தா எடுத்துக்கணுமே தவிர துருவுனா உலகத்தில் வாழ இயலாது. துருவுனா என்ன செய்ய முடியாது, எந்த பொருளையும் விற்க இயலாது. இது என்னத்துக்கு வாங்கிட்டு போற, அது எப்படி நான் நம்புறது, இப்படி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சு விற்க வியாபாரம் பண்ண இயலுமா? ஒண்ணுமே பண்ண இயலாது. அதனால வந்து பிளேடு கூட விற்க இயலாது. நீ பிளேடு வாங்கி பிளேடை வச்சு என்ன செய்யலாமே, நீங்க பிளேடை வச்சு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, குடல இருக்கிறலாம் பிளேடு தான் இப்ப. அப்ப பிளேடு கூட விற்க முடியாம போயிடும். அப்ப எந்த ஒரு அற்பமான பொருள் கூட அது மாதிரி வந்துடும். அதனால இது ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இது மார்க்கத்துல எந்த ஒரு விஷயம் வந்து நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பயன்படுகிறதோ அவனுக்கு கெட்டதுக்கு பயன்படுத்தினாலும் நீங்க விற்கிறது.